வணக்கம். மீண்டும் அந்த ஒளிப்பதிவின் தொடர்ச்சி, அதாவது தமிழ் கர்நாடக நடிகை, அதாவது இலங்கை தமிழ் தாய்க்கு பிறந்த அந்த நடிகை விஜயலட்சுமி குடும்பத்தை பற்றிய தொடர்ச்சி. எனக்கு மிக வேதனையான ஒரு விஷயம் என்னென்றால், தனது தாய் இறந்தபோது இடம் இல்லாமலும் அடுத்து அடையாள அட்டை ஒன்றும் இல்லாமலும் தனது தாயிட உடலை அடக்கம் செய்ய அல்லது தகனம் செய்கிறதுக்கு பணம் இல்லாமலும் கஷ்டப்பட்ட நேரம் ஒரு கர்நாடக இளைஞர் ஒருவர் ஆட்டோ ஓட்டுநர் நினைக்கிறேன், அவர் தான் அந்த நிதியை சேமித்து அந்த இதை செய்தார் என்று காரணம் அவர் மூலம்தான் செய்யப்பட்டது. என்றால் அடையாள அட்டை இல்லை, இது இல்லை. எனக்கு வேதனையான ஒரு விஷயம் என்னென்றால், அவர்களும் இலங்கை இன அழிப்பு 83 இன அழிப்புக்கு பிறகுதான் விஜயலட்சுமி குடும்பம் தமிழ்நாட்டுக்கு அல்லது கர்நாடகாவுக்கு இந்தியாவுக்கு இடம்பெயர்ந்தது. ஆனால் அதே போல் கடல் வழியாக உயிரை தப்பி போன எங்களோட இலங்கை தமிழர்கள் கனவீர நேவி இந்திய இராணுவம் பிடிச்ச சிங்கள நேவிட்ட கொடுத்து, அதாவது கடற்படைகிட்ட கொடுத்து வெட்டி கொண்டு கற்பழித்து கனது. அதிலும் தப்பி போனவர்கள் இன்னும் சிறை கைதிகள் போல் அங்கே இந்திய அரசும் இந்திய மத்திய அரசும் அடுத்தது தமிழ்நாட்டு அரசும் சேர்ந்து அவர்களை நடத்தி கொண்டிருக்குது. போனவர்கள் இறந்திருப்பார்கள், ஒரு சில பேர் வயது போய் இருப்பார்கள், அதுகளோட பிள்ளைகள் பேர பிள்ளைகள்லாம் இப்பவும் இருக்குது. ஆனால் அவர்களுக்கு எந்த ஒரு அட்டையும் இல்லை, அடையாள அட்டை இல்லை, ஒரு அதாவது நிரந்தர வதிவிட உரிமை கொடுக்கப்படலை. ஆனால் கர்நாடகம், தெலுங்கு, ஆனால் மலையாளம், வடநாட்டிலிருந்து வாரவன் மொழி பேருக்கும் உடனடியாக வாக்களிக்க உரிமை இருக்கிறது, வேலை வழங்க வாய்ப்பு உரிமை இருக்கிறது, அத்தனையும் செய்ய உரிமை இருக்குது. ஆனால் அங்கே போன தமிழர்களுக்கு ஒரு இதுவும் கொடுக்கல. இப்படித்தான் அது அடையாள அட்டை இல்லாமல் இருந்து தனது தாயிட உடலை எரிக்க கஷ்டப்பட்டிருக்கிறார். அடுத்தது என்னென்னா, நாங்கள் தப்பி வெளிநாட்டுக்கு வந்தோம். இந்த இந்திய இந்த நாய்களை விட மற்ற அரசாங்கம் என்ன செய்யுது? வந்த உடனே இந்த தமிழ்நாட்டு அரசாங்கம் பாகிஸ்தான்லேருந்து வந்த ஆக்கள் எல்லாம் அரசியல் தஞ்சம் கொடுத்துருக்காங்க தானே. ஆனால் வெளிநாடுகளில் நாங்கள் வந்த உடனே எங்கள் கையடையாளம் எடுக்கப்பட்டு படம் எடுக்கப்பட்டு தற்காலிக அடையாள அட்டை வழங்கப்படும், உணவு வழங்கப்படும், அரசியல் தஞ்சம் வழங்கும் வரைக்கும். அரசியல் தஞ்சம் நிரந்தரமாக வழங்கப்பட்டால் வேலை தேடுவதற்கான உரிமையும் உண்டு. பின்னர் நிரந்தர வதிவிடத்துக்கு பிறகு சிட்டிசன்ஷிப், அதாவது பிரஜா உரிமைக்கும் விண்ணப்பிக்கலாம். ஆனால் இது மனித உரிமை மதிக்கும் நாடுகள். ஆனால் இந்திய நாய்கள் அப்படி இல்லை. அவர் மதிச்சிருந்தால் இலங்கை சிங்களவர்களோடு சேர்ந்து தமிழினத்தை 2,75,000 பேரை கடைசி போரிலே.